ஹாய் நண்பா, நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இன்வெஸ்ட் அப்படின்னா என்ன அப்படின்ற கேள்வி. இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியும், முதலீடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம இங்க ஜனநாயக உரிமைன்னு இருக்குல்ல, இதை வச்சு ஒருத்தவங்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அவங்க நமக்கு அரசு வேலையை கொடுக்கறதில்ல, வேலையை உருவாக்கி தரதில்ல, வேலை பெருக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ண தெரியல. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நிலத்துக்கு உரிமையாளராக ஒருத்தரை தேர்ந்தெடுக்கும். ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நிலம் இப்ப நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிலத்தை வாடகைக்கு விடுறாங்க. நிலத்துல அந்த ஒரு குறிப்பிட்ட நிலத்துல வந்து நீங்க என்ன வேணா செஞ்சுக்கிங்க, எங்க மக்கள் உங்களுக்காக வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்றது, எங்க மக்களுக்கு வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும், நீங்க உங்களோட பணத்தை பெருக்கிக்கிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதலீட்டாளர்களை தேடி போறாங்க, அதாவது இன்வெஸ்டர்ஸ். ஸோ அவங்கள, அதாவது இன்வெஸ்டர், ஒரு தொழில நம்ம இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா யாருக்கு லாபம் வரும்? முதலாளிக்கா ஒர்க்கருக்கா? ஸோ முதலாளிக்கு தான். ஒர்க்கருக்கு எங்க இருந்து லாபம் வரும்? ஒர்க்கருக்கு வேலை தான் கிடைக்கும், சம்பளம் தான் கிடைக்கும். ஸோ இது புரிஞ்சுக்கிட்டா நமக்கு எதுக்கு முதலீட்டாளர் தேவை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இத்தனை வருஷம் ஆட்சியில மக்களுக்கு வேலை உருவாக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ண தெரியல அப்படின்னா நம்ம எதுக்கு அவங்களுக்கு ஆட்சியை கொடுத்துக்கிட்டு அப்படின்ற ஒரு கேள்வியை மக்கள் தான் யோசிக்கணும். மக்கள் இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, அரசு வேலை எதை தான் அரசு வேலையா மாத்துவீங்க, எப்படிதாங்க அரசு வேலை இத்தனை பேர் கொடுப்பீங்க அப்படின்றப்ப, விவசாயம் தான் ஒரு நாட்டோட முதுகெலும்பு. அதை நம்ம புக்ல கண்டிப்பா நம்ம நிறைய பேர் இங்க படிச்சிருப்பீங்க. நீங்க, நான், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, அப்படியே தொன்று தொட்டு வந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல அது விவசாயம் நாட்டின் முதுகெலும்புன்னு சொல்லிட்டு புத்தகத்தோட முதல் பக்கத்தை திறந்து, அதாவது ரெண்டாவது மூணாவது பக்கத்துல இருக்கும், ஒருமைப்பாடு, தேசிய ஒருமைப்பாடு அப்படின்ற மாதிரிலாம். நமக்கு இப்பெல்லாம் அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேர் தான், இல்லை. ஸோ அந்த விஷயம்லாம் வருங்கால சந்ததிக்கு எடுத்துட்டு போறோமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க புக்கிலே இல்லை. அடிப்படை மாற்றம் அப்படிங்கிற பேர்ல நிறைய விஷயம் மாறிக்கிட்டு இருக்கு. இங்க வேலை பெருக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்த யாருமே எடுக்காததால நம்ம இங்க தனியார்ட்ட அடிமையா வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம இங்க தனியார்ட்ட வந்து அடிமையா வேலை செய்யறதுக்கு காரணம் யாரு அப்படின்னா நம்மளோட ஆட்சியாளர்கள் தான். நம்மளோட ஆட்சியாளர்கள் நமக்காக என்ன செய்யறாங்க? இத்தனை லட்சம் பேருக்கு வேலை வாங்கி தரோம் அப்படின்றப்ப எதை நம்பி நீங்க ஓட்டு போட்டீங்க? அரசு வேலையா தனியார் வேலையா? தனியார் வேலையில வாங்கி தந்தா இப்ப ரீசெண்டா வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா போராட்டம் அப்படின்னு ஒண்ணு செப்டம்பர் 4ஆம் தேதி நடக்க கிடையாது. செப்டம்பர் 4ஆம் தேதி சிந்தாதிரிப்பேட்டையில கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு மேல ஒண்ணு கூடி ஆலோசனை நடத்துறதுக்காக கூடுனப்ப எங்க போராட்டம் நடத்துவாங்களோ அப்படின்ற ஒரு பிளான்ல போலீஸ்காரங்க எந்த ஒரு அனுமதியும் இல்லாம போயிட்டு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி வேன்ல ஏத்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த பார்க்கணும். ஆனா இத இங்க போராட்டம் மக்கள் ஒண்ணு கூடி சேர்ந்து பேசி போராட்டம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள முன்னாடியே இங்க நிறைய விஷயம் நடக்குது. இங்க போராட்டம் மட்டும்தான் நிலையானது அப்படிங்கிற மாதிரி, ஏதோ மாற்றம் ஒன்றுதான் மாறாதது அப்படின்ற மாதிரி இங்க போராட்டம் ஒன்றுதான் மாறாதது அப்படின்ற மாதிரி இதுவும் போயிட்டு இருக்கு. என்ன சொல்றதுன்னே தெரியல. இங்க நீங்க எப்ப சில விஷயங்களை யோசிச்சு நம்ம ஒரு நல்ல ஆட்சியாளனை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்றது தான் ஒரே ஒரு கேள்வி. இன்வெஸ்டரை கொண்டு வந்தா இன்வெஸ்டர் தான் வளருவான். நம்ம எப்படி வளருவோம்? நம்மளோட நாட்டோட பொருளாதாரம் மேம்படுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்வெஸ்டர் கிட்ட இருந்து ஒரு அமௌண்ட்டை கவர்மெண்ட் பேரம் பேசிக்கும் எப்படி பார்த்தாலும். ஏன்னா எங்க நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்றீங்களே, அதனால கவர்மெண்ட்டுக்கு நீங்க வரி கட்டி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு டேக்ஸை வாங்கிக்குவாங்க. இதுல யார் பாதிக்கப்படுவா? ஒர்க்கர்ஸ். ஒர்க்கர்ஸ் ஏதாவது பேச முடியுமா? பேச முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு நிபந்தனைகள். இந்த தூய்மை பணியாளர்கள் இப்போதைக்கு இந்த தனியார் வேலையை எடுத்திருக்காங்கல்ல, ஸோ அங்க போய் வேலை செய்யுங்க அப்படின்ற இடத்துல 16,950 ரூபாய்க்கு வேலைக்கு எடுத்திருக்காங்க. இந்த வேலையில பாத்தீங்கன்னா 25 நிபந்தனைகள் இருக்கு. ஒரு பிரைவேட், ஒரு கார்பரேட் வந்து நிபந்தனையை வச்சுக்குது அப்படின்னா தன்னோட பணத்தை பெருக்கிறதுக்கு தன்னோட பணத்தை எப்படிலாம் மிச்சம் பண்ணணுமோ, தன்னோட பணத்தை எப்படிலாம் சேமிச்சு சம்பாதிச்சுக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களோட நிபந்தனைகள், அவங்களோட வரைமுறைகள், அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படிதான் இருக்கும். ஆனா இந்த விஷயத்த மக்கள் எப்ப புரிஞ்சுக்குவாங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு. மக்கள் விழிச்சுக்கிட்டு போராடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒருத்தவங்க பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் ரேஷன் அரிசி தான் இருக்குது, மளிகை சாமான் எப்படி வாங்குறது, ஏன்னா ஒரு மாசமா வேலைக்கும் போகல, போராட்டத்துல மட்டும் தான் ஈடுபட்டு என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. 16,953 ரூபா சம்பளத்துக்கு, 50 ரூபா சம்பளத்துக்கு நாங்க எப்படி வேலைக்கு போவோம், நாங்க 23 ரூபா சம்பளமே எங்களுக்கு பத்தலையே அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு. ஸோ மக்கள் இப்படி பொருளாதார நெருக்கடியில் இருக்கும்போது, அவங்களோட வாழ்வாதாரம் பாதிச்சுக்கிட்டே இருக்கும்போது எப்படி இது சாத்தியமாகும்? 16,950 ரூபாயில ஒரு இதுல இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு கீழே இறங்குறான் அப்படின்றப்ப மக்களோட பொருளாதாரம், அவங்களோட வாழ்வாதாரம் தரம் வந்து மேல போகணும் அப்படின்றதான். ஏன்னா இங்க இருக்க அப்படி இருந்தாதான் வாழ்க்கை வந்து சரி சமநிலையில இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்ல எதுவுமே மாறல அப்படியே இருக்குது அப்படின்னா, ஏன்னா வளர்ச்சின்னு ஒண்ணு எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கும். எந்த நாடும் வளராம அப்படியே மண்ணு மாதிரி இருந்துட போறது கிடையாது. ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னா நம்ம கீழே போயிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு காரணம் யாரு அப்படின்றத பார்க்கணும். தனியார் முதலாளிகள்கிட்ட ஏன் கொடுத்துக்கிட்டு, தனியார் முதலாளிகள் யாரு, அவங்களை எதுக்காக கொண்டு வரீங்க அப்படின்றது. அப்ப அரசுக்கு வேலை செய்ய தெரியலையா, அப்ப அரசு என்ன பண்ணுது அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதாவது மக்களாகிய நாம யோசிச்சு பார்க்கணும். நம்ம இதை பத்தி நான் எதுக்காக கவர்மெண்ட் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கு, இல்ல ஸ்டாலின் ஐயா வந்து இந்த மாதிரிலாம் மோசம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நான் சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மக்கள் இங்க நம்ம ஆட்சி செய்யறோம்ல, அவங்க ஏன் பிரைவேட் கிட்ட கொடுக்குறாங்க? பிரைவேட் கிட்ட கொடுக்காம அரசே அதை செஞ்சு பண்ணலாமே. ஏன் நம்ம தமிழ் ஆளுங்களுக்கு மூளை இல்லையா? இல்ல தமிழ் ஆளுங்க அந்த அளவுக்கு படிக்கலையா? நிறைய இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நம்ம இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போனவங்க தான் அந்த இடத்துல ஒரு ஸ்டாண்ட் பண்ணி நின்றுட்டு அங்க இருக்கிற அதிகாரத்தை கையில எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது இங்க வந்து நாங்க ஏன் வந்து கொத்தடிமைகளா, ஏன் தனியார் கம்பெனிட்ட எங்களை போய் குமிச்சு குமிச்சு தள்ளுறீங்க அப்படின்னு இருக்குது. எங்களை போய் அங்க குமிச்சு தள்ளுறதுக்கு எதுக்கு கவர்மெண்ட்? கவர்மெண்ட் யாருக்காக சப்போர்ட் பண்ணுது? ஃபுல்லா இங்க இருக்கிற மக்கள் வந்து கவர்மெண்ட்டை உருவாக்குவாங்க, மக்கள் தான் அரசு. ஆனா இடையில பாத்தீங்கன்னா அரசு ஆட்சியாளனை ஒருத்தர் உட்கார வைக்கிறவங்கள, ஸோ அவங்களுக்கும் மக்களுக்கும் நடுவுல யார் இருக்காங்கன்னா தனியார் முதலீட்டாளர்கள். ஸோ இவங்க தான் இவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க. இதுல எனக்கு எங்க அரசு வேலைன்னு இருக்கும்? அரசியல்வாதிகள். ஸோ இங்க மட்டும்தான் கவர்மெண்டோட சைன் இருக்கும், கவர்மெண்டோட அரசு அதிகாரிகள் இருக்கும். அப்ப வேலை வாய்ப்புன்னு ஒன்று இருக்காது. நாங்க வேலை வாய்ப்பை எங்க தேடி போறது? நாங்க இங்க இருந்து வெளிநாட்டுக்கு இடம் பெயர்றதுன்னு ஒன்று இருக்கும்போது, நாங்க எங்கேயாவது வெளி மாநிலமோ எங்கேயாவது போகும்போது எங்களை அடிச்சு விரட்டும் போது எங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரும்போதோ அரசு என்ன செய்யும்? ஸோ இதெல்லாமே நம்ம தான் பார்த்துட்டு இருக்கணும். இங்க நிறைய விஷயங்கள் மாறுபட்டு இருக்கு. எதை அரசு வேலையை மாத்தணும்னா ஆக்சுவலா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அதாவது வேளாண்மைன்னு இருக்குல்ல, ஸோ வேளாண்மையை வந்து அரசு வேலையா மாத்துனா இங்க இருக்கிற நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். விவசாயம் தான் நாட்டோட முதுகெலும்பே, அதை தான் முன் வச்சாகணும். ஏன்னா இங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நாட்டுல இப்ப நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம தமிழ்நாட்டுல 1 கோடி முட்டையை வந்து அமெரிக்காவுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்றாங்க. இப்போ பாத்தீங்கன்னா எங்க ஊர் கிராமத்துல முட்டை 7 ரூபாய். அதுவும் இல்லாமல் சிட்டி சைட்ல பாத்தீங்கன்னா 5 ரூபாய், 6 ரூபாய், 7 ரூபாய் இது வரையும் வித்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன? இந்த 1 கோடி முட்டை இருக்குல்ல, இங்க நான் வேற ஒருத்தங்க கொடுக்காம இருந்தா இங்க நான் எனக்கு எப்படி இருக்கும்? ஸோ இதுதான். இங்க இருந்து காய்கறிகள், வெங்காயம், தக்காளின்னு சொல்லிட்டு இங்க இருந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்றோம்ல, கடல் உணவுகள்லாம் எல்லாத்தையும் டிரான்ஸ்போர்ட் பண்றோம்ல, இதெல்லாமே நமக்கு மட்டும் வச்சுக்கிட்டு, அதாவது நமக்கு மட்டும்னா நமக்கு மட்டும் இல்ல, தனக்கு மிஞ்சியதுதான் தானம் தர்மம் ஒண்ணு இருக்குல்ல. ஸோ இங்க மக்கள் வந்து யாரும் ஃப்ரீயா வாங்க போறதில்ல. இங்க மக்களுக்கு முதல்ல கொடுத்துட்டு குறைஞ்ச விலைக்கு கொடுத்துட்டு அதுல இருந்து வர ஒரு லாபம் இருக்கும்ல, ஸோ அதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மிஞ்சினதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஸோ இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு அப்படி பண்ணலாம். ஆனா இங்க எல்லாமே விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் என்ன? நம்ம கிட்ட இல்லை அப்படின்னாலும் வெளியில போறது போய்கிட்டே இருக்கு. அது ஏன்? கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடி கடன் ஏன்? இதை பத்திலாம் மக்கள் யோசிச்சாங்க அப்படின்னா ஆட்சி மாற்றம் இல்லை, அடிப்படை மாற்றமே வரும். அதாவது இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இன்வெஸ்டர் எதுக்காக அப்படின்ற ஒரு கேள்வி தான். இந்த இன்வெஸ்டர் எதுக்காக அப்படின்ற ஒரு கேள்வியை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இன்வெஸ்டர் என்ன பண்ணுவாங்க, நமக்கு அதனால என்ன ஆபத்து அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். ஸோ இன்னும் டீப்பாக சொல்லணும், டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா சொல்லுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா இதே போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எனக்கும் வேற நேரம் ஆகிட்டு, நானும் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மறக்காம இந்த வீடியோவில் ஏதாவது நீங்கள் ஏதாவது குறைபாடு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட வாழ்வாதாரம் ரொம்ப முக்கியம். நான் இப்போ என்ன சொல்கிறது, நானும் ப்ரைவேட்டில் தான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். ஸோ அதனால இது அரசு வேலை கிடைக்காத ஒரு ஏக்கம்னு அப்படின்னு வச்சுக்கலாம். அரசு சரியில்லை அப்படின்றதால நான் இப்போ கஷ்டப்படுறேன் அப்படின்ற ஒரு காரணமும் வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட நான் இப்போ வேலை செய்கிற நிறைய விஷயத்தை பற்றியும் உங்கள்கிட்ட நான் பேசணும். அது மட்டும் இல்லாமல் நான் உங்கள்கிட்ட நிறைய விஷயங்களை பேசணும். ஆக்சுவலாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் இந்த யூடியூப் சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு வேற ஒரு இடத்த பிடிக்க ஆசைப்படுறேன் அப்படின்றது தான். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு எப்பவும் ரொம்ப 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 முக்கியம்.
வேளாண்மையை அரசு வேலையா மாத்துனா எல்லாமே மாறும். படிச்சவங்க படிக்காதவங்க அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கு. படிச்சுட்டு வேலை கிடைக்காம இருக்கவங்களுக்கு நகர்ப்புறத்துல கிராமப்புறத்துல இருக்க, இப்பெல்லாம் கிராமப்புறத்துல இருக்கிறவங்க படிச்சிடறாங்க. அதனால கிராமப்புறங்களுக்கும், அதாவது நகர்ப்புறத்துல இருக்கிறவங்களுக்கே வேலை வாய்ப்பு கொடுக்கறது ரொம்ப சிரமமா இருக்கு. கிராமப்புறங்களையும் படிச்சதால இங்க இருந்து வேலை செய்யறது கஷ்டம். இங்க இருந்து வேலை கிடைக்காததால அவங்க என்ன பண்றது, படிச்சது எதுக்குடா அப்படின்றது பாக்குறாங்க. படிக்காம இங்கே இருந்துட்டு இங்கே வேலை பார்த்துட்டு இங்கே வேளாண்மை செஞ்சுட்டு இருந்திருக்கலாம். ஆனா படிப்புன்னு ஒண்ணு தேவையில்ல. அதனால இங்க படிச்சுட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம அகதிகளா வெளிநாட்டுக்கு போறாங்க. அடிமையா பிரைவேட்ல கொத்தடிமையா வேலை செய்யறாங்க. அதுக்கப்புறம் வேலையே கிடைக்காம கோடிக்கணக்கான இளைஞர்கள் அப்படின்ற பேர்ல இருக்காங்க. லட்சக்கணக்கான இளைஞர்கள் சொல்லலாம். நீ ஏன்டா கோடிக்கணக்கான இளைஞர்கள் நீ ஏன் இப்படி பேசுற அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதான ஃபேக்ட். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 25 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் வெறும் குரூப் 4 இதுக்கு மட்டும் எழுதுறான். மீதி இருக்கிற எக்ஸாம்லாம் சேர்க்கணும்ல, அதுக்கெல்லாம் லட்சக்கணக்கான பேர் எழுதுவாங்கல்ல. ஒரு 10 எக்ஸாமுக்கு 10 லட்சம் பேர் எழுதுறான் அப்படின்னா 1 கோடி தாராளமாக வந்துடுதுல்ல. அந்த இதுல இருக்கிறத தான் எழுதுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாஜிக்கா ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்கலாம். ஸோ அதை பத்திலாம் நான் எதுவும் பேச வரல. இங்க கோடிக்கணக்கான பேருக்கு வேலை இல்லாம, அதான் அரசு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்காங்க. அரசு வேலை அத்தனை பேருக்கும் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னா அட்லீஸ்ட் லட்சக்கணக்கான பேருக்காவது வேலை கொடுக்கணும்ல. இங்க வேலை வாய்ப்புங்கிறதே ஒண்ணு இல்லையே. அதனாலதான் எங்களோட குரல்லாம் இப்படி வருது. ஸோ அதனால மறுபடியும் ஒரு பதிவு அடுத்த பதிவு சந்திக்கலாம். அது வரைக்கும் அடுத்து ஏதாவது டாப்பிக்கை பத்தி பேசணும் அப்படின்னு நினைச்சுன்னா நீங்க மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. வணக்கம்.